நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றாள். நாதஸ்வர ஓசையிலே.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக ஒரு கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை எனக்கா உனக்கா ஆக்கம் கனடாவிலிருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து உறவுகள் சூழ நின்று அழகிய வாழ்க்கைக்கு அச்சதை தூவி அனைவரும் வாழ்த்தி நிற்க ஆரம்பித்தது அவர்களது அழகிய வாழ்க்கை. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து உறவுகள் சூழ நின்று அழகிய வாழ்க்கைக்கு அச்சதை தூவி அனைவரும் வாழ்த்தி நிற்க ஆரம்பித்தது அவர்களது அழகிய வாழ்க்கை. அமைதியான இல்லத்தில் ஆனந்தம் அலைபாய்ந்தது. ஆறாண்டு வாழ்க்கையை அள்ளி தந்த அழகான இரண்டு வைரங்கள். அமைதியான இல்லத்தில் ஆனந்தம் அலை பாய்ந்தது. ஆறாண்டு வாழ்க்கை அள்ளி தந்தது அழகான இரண்டு வைரங்கள். அழகிய மலர் வனத்தில் காளான் பூத்தது போல் ஆரம்பித்தது. தேவையற்ற சந்தேகங்களும் அர்த்தமற்ற கோபங்களும் எல்லாமே இறுதியில் வெறுப்பாக அரங்கேறியது. அழகிய மலர் வனத்தில் காளான் பூத்தது போல் ஆரம்பித்தது. தேவையற்ற சந்தேகங்களும் அர்த்தமற்ற கோபங்களும் எல்லாமே இறுதியில் வெறுப்பாக அரங்கேறியது. ஆணவம் கொண்ட ஆணும் அகங்காரம் கொண்ட பெண்ணும் இனி இணைந்து வாழ முடியாது என தீர்மானித்த போது மறந்து விட்டீர்களா இந்த இளம் பிஞ்சுகளின் எதிர்காலத்தை? ஆணவம் கொண்ட ஆணும் அகங்காரம் கொண்ட பெண்ணும் இனி இணைந்து வாழ முடியாது என தீர்மானித்த போது மறந்து விட்டீர்களா இந்த இளம் பிஞ்சுகளின் எதிர்காலத்தை? வாழ்க்கை என்ற வண்டியோட வேண்டுமே இரண்டு சக்கரங்கள். நான் என்ற ஆணவம் அகக்கண்களை மறைத்துவிட மறந்து விட்டார்கள் போலும். வாழ்க்கை என்ற வண்டி ஓட வேண்டுமே இரண்டு சக்கரங்கள். நான் என்ற ஆணவம் அகக்கண்களை மறைத்துவிட மறந்து விட்டார்கள் போலும். ஆணவமும் அகங்காரமும் போட்டி போட பிரிவது என்ற முடிவுக்கு நீதிமன்றமும் தீர்ப்பளித்து இணைந்தவர் இருவர் மட்டுமல்ல பிரிந்தது. ஆணவம் அகங்காரமும் போட்டி போட பிரிவது என்ற முடிவுக்கு நீதிமன்றமும் தீர்ப்பளித்தது. இணைந்தவர் இருவர் மட்டுமல்ல பிரிந்தது. இரத்த பந்தத்தால் இணைந்த இரு உடல்களையும் அம்மா அப்பா என்று பாசம் தேடி கதறும் அந்த பிஞ்சு உள்ளங்களையும் தான் பிரித்துவிட்டு ஒரு வாழ்க்கையை வேடிக்கையாகிவிட்டது விவாகரத்து. இரத்த பந்தத்தால் இணைந்த இரு உடல்களையும் அம்மா அப்பா என்று பாசம் தேடி கதறும் அந்த பிஞ்சு உள்ளங்களையும் தான் பிரித்துவிட்டு ஒரு வாழ்க்கையை வேடிக்கையாக்கிவிட்டது விவாகரத்து. விவாகரத்து கேட்கும் போது குழந்தைகள் பிரிவதை சிந்திக்காத இந்த சமுதாயம் இன்று பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை தங்கள் வசதிக்கேற்ப பிரித்து நன்கு கவனிப்பதை தவறு என்று சுட்டிக்காட்டி பிள்ளைகளை குற்றவாளியாக்குறது இந்த சமுதாயம். விவாகரத்து கேட்கும் போது குழந்தைகள் பிரிவதை சிந்திக்காத இந்த சமுதாயம் இன்று பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை தங்கள் வசதிக்கேற்ப பிரித்து நன்கு கவனிப்பதை தவறு என்று சுட்டிக்காட்டி பிள்ளைகளை குற்றவாளியாக்குகிறது இந்த சமுதாயம். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? பதில் தாருங்கள் என் இனிய நட்புகளே, அன்பின் உறவுகளே.
போமா, போய் விளையாடு போ.
இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? பதில் தாருங்கள் என் இனிய நட்புகளே, அன்பின் உறவுகளே. நன்றி. இது அற்புதமான கவி வரிகளை வரைந்தவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. வாழ்த்துக்கள் சகோதரி, அழகாக அற்புதமாக எழுதியிருக்கின்றீர்கள். இன்றைய நாட்டிலே இங்கே கூடுதலாக இந்த கனடாவிலே நடந்து கொண்டு இருப்பது இப்படித்தான். இது நானும் கண்ணால் கண்டிருக்கிறேன்.
என்னடா கண்ணு சிரிக்கிற?
நன்றி, அற்புதமாக அதை செதுக்கி இருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் கவிஞர், வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.
ஆமாண்டம்மா, அது கோழி, அது சேவல், அது குஞ்சு.
இது ஆர் மோகன். நன்றி.
அப்பா சேவல், அம்மா கோழி, நான் தான் அந்த கோழி குஞ்சு.
சேவலுக்கு கோழி மேல ஆசை,
கோழிக்கு சேவல் மேல ஆசை, இந்த பாப்பா கோழிக்கு ரெண்டு பேர் மேல ஆசை. இன்னொரு வாட்டி
போக்கிரி.
கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி
குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே. கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே. பசுவை தேடி கண்ணுக்குட்டி பால் குடிக்க ஓடுது. பசுவை தேடி கண்ணுக்குட்டி பால் குடிக்க ஓடுது. பறவை கூட இரை எடுத்து பிள்ளைக்கெல்லாம் ஊட்டுது. பறவை கூட இரை எடுத்து பிள்ளைக்கெல்லாம் ஊட்டுது. தாத்தா தெரியுமா, பார்த்தா புரியுமா? தாத்தா தெரியுமா, பார்த்தா புரியுமா? தனித்தனியா பிரிஞ்சிருக்க எங்களால முடியுமா? எங்களால முடியுமா? கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே. அடுத்த வீட்டு பாப்பா இப்போ அம்மா அப்பா மடியிலே. அடுத்த வீட்டு பாப்பா இப்போ அம்மா அப்பா மடியிலே. அதிர்ஷ்டமில்லா பொண்ணுக்குத்தான் சேர்த்து பார்க்க முடியல. அதிர்ஷ்டமில்லா பொண்ணுக்குத்தான் சேர்த்து பார்க்க முடியல. அம்மா மறக்கலே, அப்பா நினைக்கலே. அம்மா மறக்கலே, அப்பா நினைக்கலே. அங்கும் இங்கும் சேர்த்து வைக்க எங்களுக்கும் வயசில்லே, உங்களுக்கும் மனசில்லே. கோழி ஒரு கூட்டிலே, சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இப்போ அன்பில்லாத காட்டிலே.